எலிஃபன்ட் மேடம், எல்லாரும் பொங்கல் போட்டிக்கு போயிருக்காங்க, நீங்கள் போலையா?
டேய் பிச்சைக்காரா, பிச்சைக்கார பொம்பளைங்க தான் அங்க குடுக்குற கிண்ணத்துக்கும் தட்டுக்கும் போய் நிப்பாளுவோ. நான் பெரிய வீட்டுக்காரி, பணக்காரி, குடிமையில அங்க போக மாட்டேன். அதனால நானும் போக மாட்டேன்.
இருந்தாலும் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான் முதல் வின் பண்ணுவீங்க.
பின்னும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம். அவரே நம்ம வீடு தேடி வந்து நம்ம கோலத்தை பார்த்துட்டு போனா சரிதான். நம்ம அவர் இடத்துல போயிட்டு போட்டியில எல்லாம் கலந்துக்க கூடாது.
நான் அங்க போய் பார்க்கட்டுமா?
மண்டையை உடைச்சு போடுவேன். ஒழுங்கா என் கோலத்துக்கு காவல் நில்லு. யார் இதுல மிதிச்சிடக்கூடாது, நாய்க்கு இதுல படுத்துடக்கூடாது. நீ தான் இன்னைக்கு பூரா இல்ல ரெண்டு நாளுக்கு காவல் இருக்கணும்.
எலிஃபன்ட் மேடம், வெயில் அடிக்கும்.
வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க, வெயிலோ புயலோ மழையோ எல்லாத்தையும் செய்யல. பொங்கல் விட்டாச்சு, சக்கரை பொங்கல் வச்சாச்சு, நல்லா சாப்பிட்டு உறங்க வேண்டியதான். இவளுக்கு போட்டி மண்ணாங்கட்டின்னு அலைவாழுவோம். ஆமா, அஞ்சு ரூபா கிண்ணத்துக்கு நம்ம போய் நிக்க முடியுமா? என்னத்துக்கு ஆவறது நம்ம மான மரியாதை? பானுமதினா ஒரு பெரிய க- பணக்கார குடும்பத்து பெண், அவ போய் போட்டியில எல்லாம் நிக்க கூடாது.
அடுத்ததாக மண்டையில் கொட்டும் போட்டிக்கு எல்லாரும் தயாராகி கிரவுண்டுக்கு வரவும். எல்லாரும் கிளங்கட்டி உங்க அவ்வளோ பேர் புருஷன் மேலே இருக்கிற கோவத்தையும் தீர்த்துக்கிடுங்க. நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டி விட்டுருங்க என்ன.
நாளா மண்டைய பிளந்து கெட்டிருவோம்ல.
மண்டையில் கொட்டும் போட்டிக்கு அனைத்து மனைவிமாரும் தங்கள் கணவனை தயார் நிலையில் வைத்துள்ளார்கள். இது முதல் ரவுண்ட். ஒரு தடவை பெயர் கொடுத்ததுக்கு அப்புறமா யாரும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்படி வரமாட்டேன்னு போனீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு.
அடுத்த ரவுண்ட்ல நம்ம கலந்துக்கிறோம்.
இதுக்கு மட்டும் வருவாள. நம் ஊரில் உள்ள அனைத்து பெண்களும் பெயர் கொடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஊரில் உள்ள எல்லாருமே கொடுத்து விட்டீர்கள். இனி யாரும் இந்த போட்டியிலிருந்து பின்வாங்கக்கூடாது சொல்லிவிட்டேன். சுந்தரி மேடமை தவிர அனைவரும் பெயர் கொடுத்துள்ளனர்.
ஏன் சுண்டல்மா நீ இதுல கலந்துக்கல?
நீயே பாலைவனத்துல வாடி வதங்கி கருவாடு மாதிரி வந்திருக்க. நான் உன்னைய கொட்டி போட்டு கொல்லவா?
சும்மா போட்டி தானே, லேசா கொட்டிட்டே இரு, நான் கடைசி வரைக்கும் உட்காந்துருந்தேன், வலிக்காத மாதிரி கொட்டு.
ஏமாத்த கூடாது. கொட்டுனா நல்லா நங்கு நங்குன்னு கொட்டி ஜெயிக்கணும். இல்லைன்னா ஏமாத்த கூடாது. வேண்டாம் நமக்கு இந்த போட்டி.
உனக்கு ரொம்ப நல்ல மனசு சுண்டல்மா, நேர்மையாகவும் இருக்கணும்னு நினைக்கிற, புருஷனையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அம்புட்டு பொம்பளையாலும் பேர் கொடுத்துருக்காங்க பத்தியா?
அது அவங்க புருஷன் மேலோட கடுப்புல நிப்பாளுவோ. சரி, நம்ம ஆட்டத்தை பார்ப்போம்.
இப்பொழுது உங்கள் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. ஆண்களுக்கு இது ஒரு இன்ப அதிர்ச்சி, பெண்களுக்கு இது ஒரு பேரதிர்ச்சி. சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இந்த கொட்டும் போட்டி நாமல் நடத்தினோம். இப்பொழுது ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றத்துக்காக பெண்கள் மண்டையில் ஆண்கள் கொட்ட போகிறார்கள். போடு போடு போடு.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தலைவர் என்ன விளையாடுதீரா? நாங்களாம் புருஷ மண்டையை தயார்படுத்தி கொண்டு வந்தா எங்க மண்டையில கொட்டணுங்கிற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனசுல?
ஏம்மா, எல்லா வருஷமும் அவங்களே கொட்டு வாங்கணுமா? ஒரு வருஷம் நீங்கள் வாங்குங்களேன்.
நான்லாம் போட்டிக்கு வர மாட்டேன்.
நீ வரணும் தானே நான் போட்டியே மாத்தினது. ஒரு முறை பெயர் கொடுத்து பின்று வாபஸ் வாங்கினால் ஐயாயிரம் ஃபைன். பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி என்றால் ஒரு லட்சம் ஃபைன்.
ஆ, என்ன அநியாயமா இருக்கு?
கண்டிப்பான முறையில் பெயர் கொடுத்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
தலைவரே, இது ரொம்ப தப்பா இருக்கு. எதுக்கு இப்படி ஆண்களுக்கு சப்போர்ட் அடிக்கிறீரு?
ஏம்மா சொல்லியாச்சுலாமா, இந்த வருஷம் நீங்க கொட்டு வாங்கிக்கிடுங்கம்மா. போங்க, இடத்த மாத்துங்க. சீ, இது தலைவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த போட்டிக்கே வந்திருக்க மாட்டேன். சுந்தரி தப்பிச்சிட்டால. மாறி உட்காரவும். பாபு மனசை கண்டதையும் மனசுல வச்சுட்டு என் மண்டையை பழந்துடாதீரு. சரி நெட்டம்மா. சீக்கிரம் மாறி உட்காருங்கோ. பாபு மனசா கொட்டாம சும்மா வச்சு வச்சு இடும். அப்படி கடைசி வரைக்கும் உட்காந்துறத நம்ம ஜெயிச்சிடலாம். சரி நெட்டம்மா. கணவன்களை, போட்டி ஆரம்பமாகிவிட்டது. கொட்ட தொடங்குங்கள். பேதி எடுப்பா, என்ன கொட்டு கொட்டுதாரு.
ஐயோ, வேக வேகமா கொட்டுதாரே.
மண்டை பிஞ்சிரும் போல தெரியுதே.
ஏம்மா கடவுளே, மண்டை பரிசாவது மண்ணாவது, நான் போறேன்.
செல்லம்மா வா வா.
அட போயா, மண்டெல்லாம் காந்துதப்பா.
ஒருத்தர் வெளியேறி விட்டார். அப்போ நீங்க தாத்தா நீங்க போய் உட்காருங்கோ. மீதி இருக்கிறவங்க கொட்டை அடிப்பாங்க, சரி கொட்டுவாங்க.
என்ன செல்லம்மா இப்படி பண்ணிட்ட? அழகா இருந்திருக்கலாம்.
சும்மா கடங்க, கொட்டு யார் வாங்குறது?
ம், அடுத்த ரவுண்ட் ஆரம்பமாகட்டும். ஏம்மா பயங்கரமாலாம் கொட்டு உழுது, ஓடிட வேண்டியதுதான். ஏன் அப்படி கஷ்டப்பட்டு கிடைக்கிங்க? ஓடுங்க.
உமா நெல்லுட்டி.
உமா இந்த ஆட்டத்தை விட்டு ஓடிவிட்டார். விரட்டி செல்கிறார் அவரது புருஷன்.
ஒவ்வொரு கொட்டும் இடி மாதிரி உள்ளது.
அடுத்து ஆரம்பியுங்கள்.
மருமவ ரொம்ப நேரமா கொட்டு உலர்ந்து தாங்கிக்கிட்டே இருக்கா பாவம்.
உங்க மருமக பரிசுக்காக கொட்டையில வெட்டனாலும் தாங்கிட்டடப்பா.
எந்த மனுஷன் மனசுல எவ்வளவு வன்மம் இருக்கு, இப்படி கொட்டுதாரே பேய் கணக்கா. கிழமை ஓவரா கொட்டுறான், இறங்கி ஓடிடுவோம்.
வடிவு உட்காரிட்டி, பரிசு முக்கியம். வடிவு பாட்டி உட்கார்ந்த வண்ணமே ஓடிவிட்டார்.
சம்மந்தி அம்மா வாங்க, பக்கத்துல உட்காருங்க.
எப்போ ஆமா தூர.
கீதாவா நெட்டவள்ளியா என்று இப்பொழுது போட்டி. தாத்தா நீர் ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீர்? போய் உட்காரும். வேற ஏதாவது தலை கிடைக்குமா கொட்டதுக்கு? ஆ, ஒவ்வொரு தலையிலேயே கொட்டிக்கிடுமே.
ஏட்டி எனக்காக விட்டு கொடுத்து ஓடிருட்டி.
தூரம் ஓடிருங்க. நானே ஒரு இந்த ஒரு கிண்ணத்துக்காக தான் இப்படி உயிரை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
கீதா ஒழுங்கா மண்டையை காட்டுமா.
அது அந்த மனசை எப்படி ஒழுங்கா மண்டையை கட்ட சொல்லுதாரு. நம்மளும் பேருவோம், வலி தாங்க முடியல. அப்புறம் மண்டையில புடச்சிக்கிட்டு வந்துடும் கட்டி.
கீதா நெல்லு, பரிசு முக்கியம்.
வேண்டாம், நான் ஓடிடுறேன்.
கேட்டு இங்கேயாவது வந்து உட்காரு.
வாழ்த்துக்கள் nettavalli. இந்த போட்டியின் வெற்றியாளர் nettavalli. வியாதியில போகிற மனசு இன்னும்லாம் கொட்டிக்கிட்டு இருக்காரு. நெட்டம்மா நம்ம ஜெயிச்சிட்டோம். கையெல்லாம் வலிக்கு தெரியுமா கொட்டி கொட்டி. மூஞ்ச தரையில் வச்சு உரசி போடுவேன். ஆமாம், மண்டையை கொடுத்த எனக்கு வலிக்காதான், இவர் கை வலிக்காம ஆள் மூஞ்சி பாருங்க. கொட்டு போட்டி முதல் ரவுண்டு இனிதாக முடிவடைந்தது. அடுத்த ரவுண்டு வாங்கம்மா வாங்க.
எங்க வீட்டையாக்கு போன் போட்டிருக்கேன், வந்துருவாரு வந்துருவாரு.
காமாட்சி எந்திரிச்சு வாம்மா. ரெண்டாவது ரவுண்டு கொட்டும் போட்டியை தொகுத்து வழங்க வந்திருக்கிறேன் உங்கள் nettavalli. தலைவர் ரொம்ப அழகான சிரிப்போடு ஆரம்பிக்க போகிறார். கொட்டை ஆரம்பியுங்கள்.
எங்க மேனேஜரு வேகமா கொட்டி விடாதீரு.
நம்ம லேசா கொட்டுவோம்.
எட்டி பங்கூசு, நல்ல நங்கு நங்குன்னு கொட்டினாதான் பரிசு கிடைக்குமா? கொட்டட்டா?
இளிச்சக்கா புருஷனை பாருங்க, மெதுவா கொட்டுதாங்காரு. இவரு நங்கு நங்குன்னு கொட்டுட்டாங்க கேட்காரு. வெறும் விளங்காத மனசு.
போட்டி இன்னும் தொடங்கவே இல்லை. ஆனால் அதுக்குள் தலைவர் மூணு தடவை கொட்டி பார்த்து விட்டார். போட்டி ஆரம்பிக்க போகிறது. One two three start.
ஏம்மா என்ன கொட்டு கொட்டுதாரு?
மெதுவா கொட்டுங்க, மெதுவா கொட்டுங்க.
எல்லாரும் ஒரு வெறியுடன் தான் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். யார் ஜெயிப்பாங்கள், யார் முதலில் ஓடுவாங்களே தெரியவில்லை. மணிமலர் பாட்டி வலி தாங்க முடியாமல் எந்திரித்து விட்டது. தாத்தாவுக்கு ஒரு ஊதை.
அம்மா.
தாத்தா அவர்களே, வாயை பிளந்தது போதும், ஓடுங்க வேற இடத்துக்கு. ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க. அடுத்ததாக தலைவர் பொண்டாட்டி காமாட்சி தலைவர் வயிற்றில் ஒரு குத்து குத்தி விட்டுட்டு என்ன செய்ய போகிறார்கள் என்று பார்ப்போம். காமாட்சி நில்லு, பரிசு வேணும் நில்லு. சிங்க நடை போட்டு காமாட்சி அக்கா ஓடுகிறார்கள். காமாட்சி நில்லு.
வீட்டுக்கு வாரும், உங்க மண்டே நான் நாளா பிளக்கேன்.
இன்று நைட்டு தலைவர் மண்டை பிளக்கப்படும். அதே சேரில் தலைவர் உட்கார்ந்து விட்டார். தலைவரே உட்காராதீங்க, போன பொண்டாட்டி திருப்பி வந்து உங்கள் மண்டையில் கொட்டிரும். தலைவர் எதுக்கு உட்கார்ந்துருக்காருன்னா கொட்டுலாம் சரியா விழுதா இல்லை ஏமாத்துறாங்களான்னு பார்க்காரு. ஏன்னா போன ரவுண்டில் கொட்டினதுங்களுக்கு பூரா பொண்டாட்டி மேலே வன்மம் உண்டு. ஆனால் இந்த ரவுண்டில் உள்ளதுங்க பூரா பொண்டாட்டி மேலே பாசம் வச்சிருக்கிற பொண்டாட்டி தாசன்கள். அதனால கொட்டில் எதுவும் ஏமாத்துறாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏம்மா கொட்டு வேகமா விழுதே,
அந்தோ பாவம் விமலாக்கா இறங்கி ஓடுகிறார்.
விமலா நில்லுட்டி.
நான் போறேன்.
ஐயோ என் பொண்டாட்டி போயிட்டாள.
வலியால் விமலாக்கா மயங்கி விழுந்து விட்டார்.
விமலா விமலா.
ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்று மொட்டை மேனேஜர், இன்னொன்று பாருங்க சக்கா புருஷன். யார் இதில் ஜெயிக்காங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கொட்டை வேகப்படுத்துங்க, அப்போ தான் சீக்கிரம் ரிசல்ட் தெரியும்.
தலைவர் சும்மா இருந்தாலும் இந்த nettavalli சும்மா இருக்க மாட்டாக்கா.
பங்கச்சத்துக்கு வலி தாங்க முடியல போல. சரி நம்ம இறங்கிருவோம்.
ஓஹோ, பாவம் இளிச்சக்கா இறங்கி விட்டார். வின்னர் பங்கஜ அக்கா.
ஐயா நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
இந்த போட்டியின் இந்த ரவுண்டில் வின்னர் நம்ம பங்கஜம் அக்கா. பரிசு தலைவரே, பரிசு எப்போ கொடுப்பீங்க? பரிசு நாளை கொடுக்கப்படும். இப்போ எல்லாரும் கிளம்புங்க வீட்டுக்கு. பொங்கல் கொண்டாட்டங்கள் நிகழ்ச்சிகள் இத்தோடும் நிறைவடைகிறது. எல்லாரும் நல்ல சந்தோஷமா ஆடி பாடி சந்தோஷமா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எல்லாரும் பள்ளிக்கூடத்தை பார்த்து ஓடுங்க, ஆஃபீஸை பார்த்து ஓடுங்க. இத்தோடு நாங்கள் கிளம்புறோம். நாளைக்கு பொங்கல் பரிசு விழாவில் சந்திப்போம். பாய்.
என்ன கொட்டு கொட்டுது நீரு?
மொட்டை மேனேஜரை வீட்டுக்கு வாரம் உங்களுக்கு இருக்கு. டங்கு டங்குன்னு உட்காருப்பா மண்டையில.
உடனடியாக விமலாக்காவை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கள். எந்திரிச்சு எந்திரிச்சு படுக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல, மரம் கலண்டுட்டா.
ஏம்மா டயர்டா இருக்கம்மா. தலைவரே இவ்வளவு நேரம் கொட்டுக்கிட்டெல்லாம் வாங்கியிருக்கோம், ஏதாட்டும் ஒரு ரசனா கிசனா கொடுங்க சாப்பிட குடிக்க.
எங்கள் வீட்டில் வச்ச சக்கரை பொங்கல் வேணா காமாச்சிட்டு எடுத்துட்டு வர சொல்லுதம்மா, வேற ஒன்றும் கிடையாது.
அவங்க வச்சதெல்லாம் வேண்டாங்க தலைவரே.
உனக்கே தெரிஞ்சிருக்கு பத்தியாம்மா, நான் ஏன் இவ்வளோ ஒல்லியா அப்படி அசிங்கமாக எலும்புந்தோளுமா இருக்கேன்னு தெரியுதா? காமாட்சி சாப்பாடு தின்னுதான்.
ஒரு சமையலுக்கு ஆள் வச்சுக்கிடுறது.
வைக்க விட மாட்டாமா அந்த ராட்சசி.
பொங்கல் பொங்கல்னு ஒரு வழியா பொங்கல் முடிஞ்சாச்சப்பா. அடுத்து என் மாவ கல்யாணத்தை பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஆமா ஆமா, அடுத்த கல்யாணம் கொண்டாட்டம் தான்.